அதே போல உண்மையான திராவிடத்தின் மாசற்ற வாரிசு அதிமுக தான் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பதிவிட்டிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
முதல்ல அவருக்கு திராவிடம்னா எங்க ஐயாவுக்கு என்னன்னு விளக்கி பேச சொல்லுங்க. அதுக்கப்புறம் வாரிசை பத்தி பேசுவோம். திராவிடம்னா என்னன்னு சொல்லுங்க தம்பி. இது ஐயா ஸ்டாலின்ட்டே கேளுங்க. கடைசியா என்ன சொல்லிட்டாரு தெரியுமா? திராவிடம் என்றால் என்ன என்று கேட்கிறவர்களே உங்களுக்கு சொல்வேன், நடக்கிற இந்த கல்யாணம் தான் திராவிடம். தம்பி, கல்யாணம் தான் திராவிடமா? அவங்களே குழம்பி போய் அடிச்ச அடியில என்னன்னு தெரியல. ஒருத்தன் இனம்ங்கிறான், ஒருத்தன் ஆடு ஐயா என்ன சொல்றான், ஒருத்தன் வந்து நிலம்ங்கிறான், ஒருத்தன் ஒண்ணும் இல்லைன்றான். ஏதோ ஒரு ஆரியத்துக்கு எதிரான திராவிடங்கிறான். ஏன் ஆரியத்துக்கு எதிராக தமிழியம் இல்லையா? ஆரிய படை கிடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் இருக்கானா, திராவிட செழியன் ஏதோ சனியன் இருக்கானா அவனது? சும்மா கதை விட்டு வண்டி ஓட்டுறதுதான் கொஞ்ச நாளைக்கு. அதெல்லாம் தமிழ் இளம் தலைமுறையினர் அரசியல் தெளிவு பெற்று விழிப்புணர்வு பெற்று எழுச்சி வருதுங்கிறத கவனம் பண்ணிக்கிட்டு பேசணும். கேட்கறதுக்கு பதில் சொல்ல தெரியாது. திராவிடம்னா என்னன்னு ஒரு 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 முடிவுக்கு வர சொல்லுங்க. இல்லை, what is mean by திராவிடம், என்ன அதுக்கு விளக்கம், என்ன டெஃபினிஷன், அது சொல்ல சொல்லுங்க பாப்போம். நான் சொல்றேன் என்ன, தமிழர் அல்லாதவர் வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் வசதியாக கொண்டு வரப்பட்ட ஒன்று திராவிடம். தமிழர் அல்லாதோர் இங்கே பாதுகாப்பாக வாழ்வதற்கும் ஆள்வதற்குமாக கொண்டு வரப்பட்ட ஒன்று திராவிடம். மறுப்பவர் எவர், எதிர்ப்பவர் எவர்? என்னோட யார் வாதிட வருவா? எல்லாரும் அவன் மலையாளியா இருப்பான், அவன் கன்னடனா இருப்பான், அவன் தெலுங்கரா இருப்பான், அவன் பீகாரியா இருப்பான், அவன் குஜராத்தியா இருப்பான், அவன் மராட்டியனா இருப்பான். நான் மட்டும் திராவிடனா இருந்துடணும். கொடுமை.
அது எடப்பாடி பழனிசாமி வந்து ரீல்ஸ் அரசியல் செய்யறாரு ஒவ்வொரு பிரச்சாரங்களுக்கும்.
ஆனா சீமான் அவர்கள் விஜயுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா? ஆனா சீமான் அவர்கள் விஜயுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா?
காலையில் உங்களுக்கு ஒரு காமெடி பண்ணுறதுக்கு வந்துருக்கீங்க, நீங்கள் விளையாட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன, உங்களுக்கு என்னை பார்த்தா இது ஏதோ கேள்வி பண்ணி சிரிக்கணும் போல இருக்கு. என்ன தம்பி, வேற ஏதாவது இருக்கு?
எடப்பாடி பழனிசாமி வந்து பிரச்சாரத்துல வந்து ரீல்ஸ் அரசியல் பண்றாருன்னு அமைச்சர் சிவசங்கர் சொல்றாரு. அதாவது பிரச்சாரத்துக்கு போகும்போது அல்வாவை தூக்கிட்டு போறாரு, இந்த மாதிரி ரீல்ஸ் பண்றவங்க தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சிவசங்கர் சொல்றாரு அமைச்சர்.
யாரு அவங்க? அவங்க அவங்க என்ன பண்ணாங்க? தம்பி உதயநிதி செங்கலை தூக்கிட்டு ஊர் ஊரா சுத்தலையா? இவர் ஐயா அல்வாவை தூக்கிட்டு போறாப்புல. என்ன ஒன்னே ஒன்று தான் இருந்தது. அந்த அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஒரு செங்கலை ஒண்டி வச்சுருந்தாங்க ஒரு பதினஞ்சு வருஷமா. அதையும் தம்பி திருடிட்டு போயிட்டாப்புல. இவர் அல்வா, நான் வந்தேன்னா அல்வா தான் கொடுப்பேன்ட்டு காட்டுறாப்புல. இது போங்க, இதை போய் பேசிட்டு இருக்கு என்ன?
ஆனா சேலம் மாவட்டத்துக்கு வேட்பாளர் அறிவிக்க இருக்கீங்களா?
ஆமாம், அறிவிப்பேன் அறிவிப்பேன். முழுக்க இல்லை, தேர்வு பண்ண வரைக்கும் அறிவிப்பேன்.
இன்னைக்கு அறிவிக்க வாய்ப்பு இருக்கு.
அறிவிப்பேன் தான் சொல்கிறேன், இன்னைக்கு தான் அறிவிப்பேன்.
திருநெல்வேலியில் அண்ணாமலைக்கு மன்றக்குடி அறிவிச்சிருக்காங்க, அறிமுகப்படுத்திருக்காங்க.
ஆ,
இது அவர் வந்து அன்புக்கு நன்றி, எனக்கு எதுக்கு விருப்பம் அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் ஒவ்வொருத்தர் மேலே இருக்க பிரியங்களுக்கு செய்கிறதான். இந்த நடிகருக்கு வரும்போது தம்பிக்கு வரக்கூடாதா?
ஆ
ஆனா தமிழகத்துல வந்து அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி ஆட்சிக்கு வராங்க. ஆனா அவர் இறந்து வந்து இருபத்தோரு ஆண்டுகள் ஆகுது. இது வரைக்கும் மணிமண்டபம் கட்டுறதுக்கு வந்து அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கட்ட மாட்டாங்க. இது எங்கள் அண்ணன் தமிழரசனுக்கு செலவைக்க விட்டாங்களா, இல்லை நினைவிடம் கட்ட விட்டாங்களா சொல்லுங்க நீங்கள். எங்கள் அம்மா தமிழரசனை விடுங்க, அம்மாவை அடக்கமான இடத்துல எங்களுக்கு ஒரு நினைவிடம் கட்ட விட்டாங்களா? அப்போ இந்த அதிகாரம் யாருக்கானது? ஈழ விடுதலைக்காக போராடி செத்த மாவீரர்களுக்கு ஒரு வணக்கம் செலுத்த முடியுதா? அந்த நாடு யாருக்கானது? என் இனத்துக்கானது. இவனுக்கு என்ன பிரச்சனை? இங்கே இருக்கிற அதிகாரம் அப்போ எனக்கு எதிரானது. அதுதானே விளக்குது. இதை காட்ட மாட்டார்கள். ஆனால் ஐயா கருணாநிதிக்கு எல்லா கட்டடங்களையும் அவர் பேரை வைக்கிறாங்க. நூலகமா அல்லது எந்த எதா இருந்தாலும், மருத்துவமனையா அல்லது பள்ளிக்கூடங்களா போக்குவரத்து நிலையங்களா, எதை கட்டினாலும் அவர் பேர் தானே வைக்கிறாங்க. தமிழர்களின் அடையாளங்களை மறைச்சாதான் அது திராவிடர்கள் இந்தியர்கள் அவர்களுடைய அடையாளத்தை நிறுவி, இது ஒரு போர் தான். அவனுக்கு அடையாளம் தெரியாமல் அழிச்சிடணும். திரும்பி திரும்பி ஏன் ஏன் எங் எங்கள் ஆளுக்கு நினைவிடங்கட்டில் புறந்தள்ளுறாங்க? இப்போ அதிமுக அரசு தான் கொன்னேன்னு சொல்லிச்சு. அப்போ இப்போ அதிமுகவில் இருக்கிற தலைவர்கள் யாராவது நாங்கள் தான் வீரப்பனை கொன்னோன்னு சொல்ல துணிவும் இது இருக்கு, வீரமும் இருக்கா? யாருக்காவது இருக்கா? சொல்ல சொல்லுங்க பாப்போம். அது அந்த நேரத்தில் அதை திருடர் பட்டம் கட்டி அழிப்பாங்க. இப்போ என்னையெல்லாம் வந்து சாவனிஸ்ட்டு, ஃபாசிஸ்ட்டு, செப்பரேட்டிஸ்ட்டு, ஆன்டி நேஷனலிஸ்ட்டுன்னு சொல்கிற கதை தான். புரியுதா? என்னை ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கிறது காரணம் அவங்க கையில் இருந்த துப்பாக்கி என் கையில் இல்லை, அதனால ஒன்றும் செய்ய முடியல. அவங்க துவக்க வச்சுருந்தாங்க, நான் வாக்கு வச்சுருக்கேன், அது திணற அடிச்சுக்கிட்டு இருக்கேன், அவங்கள பதில் சொல்ல முடியல. அதனால எனக்கு வந்து அதில் ஒரு பெருமை தான். என் பாட்டன் அருண்மொழிக்கு, அரசேந்திரனுக்கு, இன்னும் நிறையா பட்டியல் இருக்குது. இங்கே எங்கள் ஐயாவுக்கு இப்படி இதெல்லாம் வந்து நான் வந்து கட்டணும்னு விட்டு வச்சிருக்கேன். புரியுதா? இப்போ அவங்க கட்டினாலும் நான் வந்து இடிப்பேன். உன் பேர் என்ன இங்கே இருக்கிறது எடு, நான் கட்டி நான் என் பேரை வைப்பேன்னு வைப்பேன். அதுக்கு தான் விட்டு வச்சுருக்கேன். அது என்ன இவ்வளோ காலம் இருந்துட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாள் இருக்க மாட்டாங்களா?
ஐயா கைத்தட்டல் கொடுங்கப்பா.
வே வேற
ஆ தமிழக மீனவர்களை வந்து இலங்கை அரசு தொடர்ந்து சிறைபிடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில வந்து இலங்கை பிரதமரும் நம்ம இந்திய நாட்டு பிரதமரும் சந்தித்து ஆலோசனை நடத்திருக்காங்க. பல்வேறு மீனவர்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் பேசியிருக்கதா தகவல் வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
ஒரு தகவல் சொல்லுங்கள். என்ன நலன் சார்ந்து ஒரு தகவல் பேசியிருக்காங்க அண்ணே, அப்படி ஏதாவது சொல்லுங்க பாப்போம்.
இல்லை, மனிதாபிமான வகையில வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
தம்பி தம்பி விடுங்க தம்பி. இதுக்கு முன்னாடி இருந்த பிரதமர் வந்து சந்திக்கலையா தம்பி? இதுக்கு முன்னாடி இருந்த அதிபர் சந்திக்கலையா தம்பி? அவங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு உயிர் கிடையாது. முதல்ல நீங்கள் இதை ஆழமாக உள்வாங்கிருங்க. ஒரு ஓட்டு அவன் என்னை வச்சிருக்கிறதே என் நிலத்தில் இருக்க வளத்துக்கும் என் வரிக்கும் தான். ஆழமாக புரிஞ்சுக்கிறது இல்லை, இந்த இது புரியுது இல்லை? எங்களை ஒரு மனித உயிராகவே மதிக்க மாட்டான். நாங்கள் சொல்லிட்டு தெரியுவோம், நாங்கள் இந்தியர்கள் நாங்கள் இந்தியர்கள்னு. அவன் எங்களை மதிக்கிறானான்னு பாருங்க.
குஜராத்தில் ஒரு மீனவனை பாகிஸ்தான் இராணுவம் கடற்படை இராணுவம் கைது பண்ணிருச்சு. இந்திய கடற்படை இராணுவம் விரட்டி போய் தடுத்து மீட்டு கொண்டாருது. அப்படியே எங்களுக்கு அங்கே நிற்கிற கடற்படை இராணுவம் எங்களை கைது செய்யும்போது செய்ய மாட்டேங்குது. ஏன்னா நான் அவனுக்கு ஒரு பொருட்டு இல்லை. என்னுடைய அவமானம் இந்த நாட்டின் அவமானம் இல்லை. என்னுடைய உயிர் போவது அவனுக்கு இழப்பு இல்லை. சாவன் தமிழன் தானே, செத்துட்டு போட்டோம். ஆனால் இங்கே ஒரு மானங்கட்ட கூட்டம் இவனுக்கே தான் ஓட்டப்பட்டு தொலையும், இவனுக்கே அதிகாரத்தை கொடுக்கும். இப்போ கடிதம் எழுதிக்கிட்டு இருக்காரு நம்முடைய முதலமைச்சர் ஐயா. கடிதம் தம்பி அழைச்சி பேசுனா எடுப்பார். நாற்பது உறுப்பினர் வச்சுருக்காங்க பாராளுமன்ற நாடாளுமன்றத்துக்கு, பேசலாம். அவர்கிட்ட பேசி அந்த கச்சத்தீவை திருப்பி எடுக்கலாம். பாகிஸ்தான் மேலே ஆப்ரேஷன் சிந்தூருக்கு வாழ்த்தி பேரணி நடத்தின முதலமைச்சர் காவிரி கச்சத்தீவை மீட்க சொல்லிட்டு ஒரு பெரிய மாநாடை போட்டு வலியுறுத்த முடியாதா? பேரணி நடத்தி வலியுறுத்த முடியாதா? சொல்லுங்க. கச்சத்தீவை கொடுக்கும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நீங்கள்லாம் தானே இருந்தீங்க, உங்க ஆட்சி தானே. எடுத்து கொடுத்த அம்மா அந்த கட்சியோட தானே கூட்டணி. எத்தனை காலத்துக்கு தம்பி இந்த நாடகத்தை போடுவீங்க? நாங்களும் அதே பழைய நாடகம் வேறு வழி இல்லாமல் அதையே பார்த்து பார்த்து கை தட்டிக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கோம். இந்த கேடுகட்ட நாடகம் தம்பி. கச்சத்தீவை அவர்கிட்ட பேசி எடுங்க அப்படின்னு கேட்டால் நான் கடிதம் எழுதுனல்ல, வேற என்ன செய்ய முடியும் இதுக்கு? இது தம்பி நீங்கள் முதலமைச்சரா போஸ்ட் மாஸ்டரா தம்பி? அஞ்சல் துறை தலைவரா நீங்க? அஞ்சலக தலைவரா? வேறு சொல்லுங்க நீங்கள். இமெயிலு, இன்டர்நெட்டு, இன்ஸ்டாகிராம் அந்த காலத்தில் நான் கடிதம் எழுதுறேன்னு சொல்லிட்டு இருந்தா ஏதோ போங்க தம்பி, கொடுமை நடக்குது போங்க. அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது என்று எங்கள் உயிர் தலைவன் முழங்கியதைப் போல தமிழர்களின் அறம் புறம் என்ற ஒழுக்கக்கூற்றிலே புறம் மேலோங்கி நின்றது எங்களின் வரலாறு. தற்கால தமிழ் சமூகத்தில், குறிப்பாக தமிழர் தாய் நிலத்தில் ஒரு வீரத்தின் குறியீடாக, தமிழர்களின் தலை நிமிர்வாக இருந்த பெருமகனார் எங்களுடைய வனக்காவலன், காட்டை காத்த கருப்புசாமி, எல்லை காத்த எங்கள் ஐயனார், வணக்கத்திற்குரிய போற்றுதற்குரிய பெருமகன் வீரப்பனார் அவர்கள். அவருடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று. அவர் இருக்கிற வரை எங்களுடைய காடு காடாக இருந்தது, எங்களுடைய எல்லைகள் எங்களுக்காகவா இருந்தது, எங்களுக்கானதாக இருந்தது. ஆனால் இன்று அவர் காட்டை அழித்தார் என்று குற்றம் சாட்டினார்கள். ஆனால் இன்று காட்டை அழித்து கொண்டிருப்பது யார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர் மேல் வைத்த இவர்கள் குற்றச்சாட்டு, அவர் சந்தனக்கட்டையை வெட்டி வித்தார், யானைகளை கொன்று தந்தங்களை கடத்தினார் என்று குற்றம் சாட்டினார். வித்தவர் காட்டுக்குள் இருந்தார், வாங்கியவர்கள் இங்கிருந்தார்கள் என்ற கேள்வியை நான் எழுப்பினேன். யாரிடத்திலும் பதில். வித்தவரையே விரட்டி விரட்டி போனீர்களே, வாங்கியவர் ஒருவரை கூட கைது செய்யவில்லை ஏன் என்ற கேள்வியை எழுப்பினேன். யாரிடத்திலும் பதில் இல்லை. வீரப்பன் திருடன் சந்தனக்கட்டைகளை கடத்தி வித்தான் என்றால் ஜெயலலிதா கருணாநிதிக்கு பேர் என்ன என்று கேட்டேன். அதற்கும் யாரிடத்திலும் பதில் இல்லை. தமிழர்களில் எவனவன் நிமிர்கிறானோ, எவனவன் வீரத்தின் எழுச்சி குறியீடாக நிமிர்கிறானோ, துணிகிறானோ, அவனை எல்லாம் தீவிரவாதி, பயங்கரவாதி, பிரிவினைவாதி, திருடன் என்று பழி சுமத்தி ஒழிப்பது இந்த இந்திய திராவிட அரசுகளின் தொடர் வேலை. அப்படித்தான் எங்கள் தலைவரை வந்து இவர்கள் பிரிவினைவாதி, பயங்கரவாதி என்று பழி சுமத்தி அளித்தார்கள். இங்கே இந்த நிலத்திலே எங்களுடைய ஐயா வீரப்பனாரை அதே மாதிரி தொடர்ச்சியாக பேசி பேசி திட்டமிட்டு அழித்தார்கள். தமிழர்களுக்கு தன்மான உணர்வு, இனமான உணர்வு அது வந்துவிடக்கூடாது. வீரத்தை போற்றினால் தமிழன் நிமிர்ந்து விடுவான். அதனால் அந்த வீர குறியீடுகளுக்கெல்லாம் சுவரொட்டி ஒட்டக்கூடாது, கூட்டம் போட்டு பேசக்கூடாது, அவர்களை காட்டக்கூடாது. இந்த மாதிரி தடைகளை விதித்து விதித்து அவர்கள் அடையாளங்களை எல்லாம், எழுச்சி மிகுந்த வீரம் மிகுந்த அடையாளங்களை எல்லாம் மறைப்பது இவர்களுக்கு தொடர் வாடிக்கையாக மாறிவிட்டது. ஆனால் இன்றைக்கு தமிழ் தேசிய இன பிள்ளைகள், வழி வழியே வருகிற வீரத்தமிழ் பிள்ளைகள் எங்கள் போற்றுதற்குரிய முன்னோர்களை தேடி வேறு தேடி பயணித்து எவையெல்லாம் எங்கள் பெருமைக்குரிய அடையாளங்கள், எவளை எவையெல்லாம் எங்களுடைய அறிவு சார்ந்த, வீரம் சார்ந்த, அறம் சார்ந்த அடையாளங்கள் என்று தேடி தேடி கண்டெடுத்து வருங்கால தலைமுறைக்கு கடத்தி கொண்டிருக்கிறோம். அதிலே ஒரு பெருமைக்குரிய வீரம் மிகுந்த குறியீடுதான் எங்களுடைய ஐயா வீரப்பனார் அவர்கள். அவர்களை அவருடைய நினைவிடத்தில் நின்று போற்றுவது, அதன் மூலமாக தமிழ் இளம் தலைமுறையில் உணர்வெழுச்சி பெற்று நிகர்வது நிமிர்வது என்பது ஒரு வாடிக்கையாக இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் வந்து அவர் நினைவிடத்தில் வணக்கம் செலுத்தி செல்கிறோம். அவருடைய கனவை சுமந்து எங்களுடைய பயணம் தொடர்கிறது. அவர் நினைவை போற்றி அவர் கனவை சுமந்து நாங்கள் பயணிக்க தொடங்குகிறோம். நாங்கள் வென்று வந்து இதே இடத்தில் அவருக்கு நினைவிடம் கட்டி அவருடைய சிலையை நிறுவி தொடர்ந்து நாங்கள் போற்றுவோம். எங்கள் முன்னோர்களை எல்லாம் திட்டமிட்டு அருண்மொழி சோழனுக்கும் அரசேந்திரனுக்கும் நினைவிடம் இருக்கிறதா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், உலகத்தை வென்றவன் எந்த ஓரத்தில் படுத்திருக்கிறான் என்று எவனுக்கும் தெரியும். அப்படித்தான் எங்களுடைய வீரங்கள் விதைத்த இடம் தெரியாமல் வீசப்படுகிறது. ஆனால் அந்த வீரியமிக்க விதைகள் பல லட்சக்கணக்கான வீர மறவர்களாக இந்த மானத்தமிழர் மடியிலே, மரத்தமிழர் மண்ணின் மடியிலே முளைத்து வருகிறோம் என்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள், பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். நாங்கள் விழுவோம், எழுவோம், விடுதலையாய் எழுவோம். அந்த உறுதியை ஏற்று எங்கள் ஐயாவுக்கு எங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்தி செல்கிறோம். ஆறு தொகுதி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆறு. அதான் அது மாலையில் அறிவிப்பேன். இங்கே கேட்டு தவைக்கு ராத்திரிக்கு வராம போயிருவேன்.